பழங்காலத்தில் பாண்டியர் அரசு பரபரப்பாக இருந்த காலம். வனத்திற்குள் இருக்கும் ஒரு சிறிய கிராமத்தில் காடன் என்பவன் வாழ்ந்தான். அவன் சிறந்த வேட்டைக்காரன், ஒளிவு மறைவில் விலங்குகளைப் பிடிக்க மிகத் திறமையானவன். ஒருநாள் காடனின் கிராமத்தில் மர்மமான சம்பவங்கள் நிகழத் தொடங்கின. இரவு நேரங்களில் மக்கள் காணாமல் போகத் தொடங்கினர். பசுக்கள், ஆடுகள் மாயமான செய்திகள் எல்லா வீட்டிலும் பரவின. அப்போது மூதாட்டி ஒருவர் சொன்னாள், இந்த கோட்டை மலையின் உள்ளே ஒரு கொடூரமான ராட்சசி இருக்கிறாள். அவள்தான் இதற்கு காரணம். கிராம மக்கள் அச்சத்தில் நடுங்கினர். ஆனால் காடன் மட்டும் பயப்படவில்லை. நம் கிராமத்தை எந்த ராட்சசியும் பறிக்க முடியாது. நான் இதை அழிக்கப் போகிறேன். அவன் ஒரு உருவத்துடன் கூடிய பட்டயத்தை எடுத்துக்கொண்டு இருட்டு சூழ்ந்த காட்டுக்குள் பயணித்தான். வழியில் காடனுக்கு எதிராக இலைகள் உதிர்ந்த மரங்கள், கொடிய மிருகங்களின் குரல்கள் மற்றும் இருள் சூழ்ந்த ஆழமான பள்ளங்கள் இருந்தன. ஆனால் அவன் எதையும் பொருட்படுத்தாமல் சென்றான். கோட்டை மலைக்கு வந்தபோது ஒரு பெரிய இருண்ட ஒளிக்கதிரில் அந்த கொடூரமான ராட்சசி தோன்றினாள். அவளுடைய குரல் எரிமலையாக கர்ஜித்தது. நீ என்னை எதிர்க்க வந்தாயா? உயிர் காப்பதற்கு ஓடு, இல்லையெனில் சாவாய். ஆனால் காடன் துணிச்சலாக வாளை எடுத்துத் தாக்கினார். ராட்சசியின் உடலில் அது பாய்ந்தது. ராட்சசி மாயையாக இரண்டாகப் பிரிந்தது. காடன் எதையும் நினைக்காமல் தன் வேகத்தால் வேறு ஒரு பக்கம் தாவி அவளுடைய நிழல் வடிவத்தை தாக்கினான். கடந்த 20 வருடங்களாக அந்த ராட்சசியை யாரும் எதிர்த்ததில்லை. ஆனால் காடன் தனது அறிவாலும் வீரத்தாலும் அவளின் பலவீனத்தை கண்டுபிடித்தான். அவள் நிழலுக்குள் மறைந்திருப்பதால்தான் யாரும் அவளை தாக்க முடியவில்லை. ஆனால் சூரிய ஒளி அவளின் பலவீனம் என்பதை காடன் உணர்ந்தான். அவன் வாளை ஒரு பெரிய கண்ணாடியின் மீது தாக்கி சூரிய ஒளியை திசை மாற்றினான். அந்த ஒளியில் ராட்சசி எரிந்து சாம்பலாகி போனாள். காடன் வெற்றி பெற்றவுடன் கிராமத்திற்கு திரும்பினான். மக்கள் அவனுக்கு வீரன் என்று பட்டம் கொடுத்தனர். அந்த நாளிலிருந்து காடன் பெயர் தமிழர் வீரத்திற்கான அடையாளமாக ஆனது.